நூறு மில்லியன் செலவில் புனரமைக்கப்படவுள்ள மியான்கல் குளம் ஒருங்கிணைந்த நீர்நிலை மற்றும் நீர்வள மேலாண்மை திட்டத்தின் ஊடாக சுமார் நூறு மில்லியன் செலவில் புனரமைக்கப்படவுள்ள கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மியான்கல் குளத்திற்கான விசேட கள விஜயத்தினை கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அண்மையில் முன்னெடுத்திருந்தார். இத்திட்டத்தினூடாக மியான்கல் குளக்கட்டு புனரமைக்கப்பட உள்ளதோடு குளக்கட்டானது மேலும் மூன்று அடிகள் உயர்த்தப்பட உள்ளது. அத்தோடு தற்போது உடைவடைந்த நிலையில் காணப்படும் வான் கதவுகள் திருத்தி அமைக்கப்பட்டு நீர்ப்பாசன கால்வாய்களும் புனரமைக்கப்பட உள்ளது. இதன் காரணமாக இதுவரை ஏழாயிரத்தி ஐநூறு கன அடிகள் நீர்க்கொள்ளளவை பேணி வந்த இக்குளத்தின் கொள்ளளவு பத்தாயிரம் கன அடி வரை அதிகரிக்கப்பட உள்ளது. குறித்த நீர்ப்பாசன திட்டத்தினூடாக இதுவரை இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் குறித்த செய்கையானது மூவாயிரம் ஏக்கர் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. அத்துடன் குறித்த நீர்ப்பாசன திட்டத்தினூடாக சின்ன மியான்கல், பெரிய மியான்கல் பகுதிகளில் பிரதான வாய்க்கால் ஊடாக விநியோகிக்கப்படும் நீரானது இருநூறு ஏக்கர் மேட்டு நில பயிர்ச்செய்கைகளுக்கும் பயன்படுத்தப்பட உள்ளது. அத்தோடு மியான்கல் ஆற்றை கடந்து குளத்தின் தெற்கு முனையை அடைவதற்கென ஆற்றின் குறுக்கே இணைப்பு பாலம் நிர்மாணிக்கப்படாமையின் காரணமாக குறித்த பகுதியில் விவசாய நடவடிக்கைகளுக்கான போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது. எனவே சின்ன மியான்கல் பகுதியில் ஆற்றின் குறுக்காக கிராமிய பாலம் அமைப்பதற்கான நடவடிக்கைகளும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனால் முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக குறித்த குளமானது உடைவடைந்து பயன்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் தான் கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த காலப்பகுதியில் எழுபத்தி ஐந்து மில்லியன் செலவில் குறித்த குளத்திற்கான ஆரம்ப பணிகளை முன்னெடுத்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விவசாய தேவைகளுக்காக அப்போதைய பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் பங்கு பெற்றுதலுடன் திறந்து வைத்திருந்தார். இதன் காரணமாக கிரான் பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணிகள் நெற்செய்கைக்காக உள்வாங்கப்பட்டதுடன் பல்லாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் பிற பயிர்ச்செய்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் வளர்ந்து வரும் விவசாய உற்பத்தி தேவையின் பொருட்டும் விவசாய உற்பத்திகளை அதிகரிக்கும் பொருட்டும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் தனது விசேட கருத்திட்டத்தினூடாக உலக வங்கி மற்றும் ஏனைய துறைசார் நிறுவனங்களின் உதவிகளை பெற்று பல்வேறு விவசாய நீர்ப்பாசன பணிகளை முன்னெடுத்து வரும் நிலையில் குறித்த மியான்கல் குளத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக கிரான் பிரதேச விவசாயிகளின் விவசாய உற்பத்தி மேம்படுவதோடு அவர்களின் வாழ்வாதாரமும் வலுப்படுத்தப்பட உள்ளது. குறித்த கள விஜயத்தின் போது நீர்ப்பாசன மாகாண பணிப்பாளர் ராஜகோபால சிங்கம், கமநல அபிவிருத்தி திணைக்கள பிரதி ஆணையாளர் ஜெகநாத், காலநிலை சீராக்கல் மாகாண திட்ட பணிப்பாளர் ஆரியதாச, மட்டக்களப்பு மாவட்ட செயலக பதில் திட்டமிடல் பணிப்பாளர் சதீஷ்குமார், மட்டக்களப்பு மாவட்ட செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் நவநீதன், மட்டக்களப்பு மாவட்ட மாகாண நீர்ப்பாசன பொறியியலாளர், வட்டார வனவள அதிகாரிகள், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதம பொருளாளர் ஆறுமுகம் தேவராஜ், மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு, கிராம உத்தியோகஸ்தர்கள், கமநல அமைப்பு தலைவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.